சரி தம்பி, இப்போ வந்து சீமான் அண்ணன் வந்து இப்போ கட்சி ஆரம்பித்து அதிகபட்சமாக 14 ஆண்டு ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் இது வரைக்கும் வந்து தேர்தல் அரசியலுக்கு வந்து 8 ஆண்டுகள் நிறைவடைஞ்சிட்டீங்க. ஆனாலும் வந்து யார் கூடயும் கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்ட்டு அவர் சுயமாக முடிவு எடுக்கிறாரா, இல்லை அந்த கூட்டணி வைக்காம இருக்கிறத நீங்கள் விரும்புறீங்களா? உங்களுக்கு வந்து ஒரு கூட்டணி வைக்காம தனிச்சே போட்டியிடுறது உங்களுக்கு ஒரு அயற்சியை தரலையா தம்பி?
அயற்சின்றது இன்னைக்கு வரைக்கும் இல்லவே இல்லை. நான் இந்த கட்சியில் வந்து 8 ஆண்டுகளாக பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். 2017 காலகட்டத்திலேருந்து இந்த கட்சியில் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். இரட்டை மெழுகுவர்த்தி வந்த காலகட்டத்திலே ஓட்டு போட்டாங்க. எங்கள் ஊரில், எங்கள் ஊராட்சியில் வெறும் 52 ஓட்டு. அந்த 52 ஓட்டில் ஒரு ஓட்டு என்னோட ஓட்டு. அந்த மாதிரி 2016 தேர்தல் அதுக்கு முன்னாடி வந்து களப்பணிகளுக்கு எனக்கு வரணுன்ற இந்த முன்னெடுப்பும் எனக்கு தெரியல. அது வந்து தலைவரை பின்பற்றி அதுக்கப்புறம் அண்ணனோட வழிகாட்டுதலின்படி நம்ம அப்பயே இரட்டை மெழுகுவர்த்திக்கு ஓட்டு போட்டோம் 2016இல். இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து எங்கள் அப்பா வந்து ஒரு மாற்று கட்சிக்காரரு, எங்கள் சித்தப்பா ஒரு மாற்று கட்சிக்காரரு, எங்கள் பெரியப்பா ஒரு மாற்று கட்சிக்காரரு, எங்கள் மாமா ஒரு மாற்று கட்சிக்காரரு. இந்த மாதிரி அனைத்து உறவுகளையும் இப்போ நாம் தமிழர் கட்சி 52 ஓட்டாக இருந்ததை இன்னைக்கு 484 ஓட்டாக ஆக்கியிருக்கோம். அந்த 8 வருஷத்தில் 52 ஓட்டாக இருந்ததை 484 ஓட்டாக ஆக்கியிருக்கோம். அந்த கள முன்னெடுப்பை இன்னைக்கு வரைக்கும் ஒரு அயற்சி அப்படின்லாம் எங்களுக்கு கிடையவே கிடையாது. ஏன்னா நம்ம இதுக்காக வந்து ஓய்வு எடுக்கணும் அப்படிலாம் இல்லை. அதாவது நம்ம களத்தில் இறங்கிட்டோம்னா போருக்கு இறங்கின பிறகு நம்ம போய் ஓய்வு எடுக்க முடியாதுல்ல. போரை முழுசாக முடிச்ச பிறகு தானே ஓய்வு எடுக்க முடியும். அதனால கட்டாயம் வெற்றி பெற வர எங்களோட பயணம் இதை விட இன்னும் கடினமான உழைப்பை தான் நாங்கள் தருவோமே ஒழிஞ்சு அயற்சின்றது ஒன்று எங்களுக்கு நாம் தமிழர் பிள்ளைகளுக்கு கிடையவே கிடையாதுண்ணே.